Welcome to learning corner. நம்ம சேனலில் பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியும் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். சோஃபார் நாற்பது பழமொழியை பார்த்து நம்ம ரிவைஸ் பண்ணிட்டோம். அடுத்த பத்து பழமொழியை நான் ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். அதுக்கான ரிவிஷன் கிளாஸ் தான் இது. அதாவது நாற்பத்தி ஒன்றுலேருந்து ஐம்பதாவது பழமொழி. முழந்தாள் கிழிந்தானை மூக்கு பொதிவு. இதுக்கான பொருள் தவறான பதில். அதாவது ஒருத்தவனுக்கு முழங்கால் அடிபட்டிருக்க அவனுக்கு மூக்கில் போய் கட்டு போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் ஒருத்தவங்க வினா கேட்க வராங்கன்னு வச்சுக்கோ, அந்த கேள்வியை ஒழுங்காக புரிஞ்சுக்காம அவசரப்பட்டு வேற ஒரு விடையை சொல்கிறதுன்றது அது இருக்கிறதுலே பெரிய அறியாமைன்ட்டு இதில் முடியும். இது கூட இன்னொரு பழமொழியும் சொல்லியிருப்பாங்க, பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டால் கொட்டைப்பாக்கு பணத்துக்கு பத்து என்று சொல்பவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கேட்ட கேள்வி வேற, சொல்கிற பதில் வேற அப்படின்னு பொருள். அடுத்தது முழு நட்பேர் சாணுக்கு நன்று. இதுக்கான பொருள் பழமையும் புதுமையுமான நட்பு. ரொம்ப காலமாக நமக்கு வந்து நண்பராக இருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க அந்த நட்புக்கு உரியவங்களாக இல்லாத போது நம்ம வச்சிருக்கிறதுன்றது தப்பு. அதே மாதிரி நம்ம புதுசாக வர நட்பை சந்தேகப்பட்டு அவங்க நல்லது செஞ்சாலுமே சந்தேகப்பட்டு அவங்க கூட நட்பு வச்சுக்கலாமல் இருக்கிறதும் தப்பு. இதை தான், அதாவது ரொம்ப கால நட்பு நமக்கு கஷ்டம் தரும்போது அதை விட கொஞ்ச கால நட்பு நமக்கு நன்மை செஞ்சிச்சுன்னா அந்த நட்பை வச்சுக்கலாம் அப்படின்றது தான் இதோட பொருள். முழு நட்பிற்கு சாணற்கு நன்று, பழமையும் புதுமையுமான நட்பு. முழங்குறைப்ப சான் நீளுமாறு. இதுக்கான பொருள் தீயவனின் குணம். ஒரு தீயவரோட குணம் எப்படி இருக்கும்னா பிறருடைய வருத்தத்திற்கு இறங்க மாட்டாங்க, தண்டித்தாலும் திருந்த மாட்டாங்க, அதுக்கப்புறமாவும் அந்த தீமையை தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்கள மாதிரியான உறவுலாம் நம்ம வச்சுக்க கூடாது. அவங்க செய்யக்கூடிய தீய செயல் வந்து சாண அளவாக இருந் அந்த அளவுக்கு குறைக்க இது பண்ணாலும் அது முழம் அளவிலே நமக்கு வந்து வளர்ந்தது போன்றதாக மாறிவிடும் அப்படின்றது தான் இந்த பழமொழி. முழங்குறைப்ப சான் நீளுமாறு தீயவனின் குணம். முளையிருப்ப தாயனல் தான் சுவை தற்று ஏவலரும் காவலரும். ஒரு அரசனை நம்பி ஒருத்தவர் இருக்கிறாருன்னா அந்த அரசனை வச்சு தான் ஒரு வேலையை செய்யணும். அதை விட்டுட்டு அந்த அரசனுக்கு எதிராக இருக்கிற ஆளுங்களையோ இல்லை அவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்ககிட்டயோ போய் நம்ம வேலையை கேட்டுட்டு இருக்கக்கூடாது. இது எதுக்கு சமம்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு பசுவோட அரவணைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கன்றானது, அனல்னா என்னென்னா அந்த பசுவோட கழுத்து கீழே தொங்கக்கூடிய சதையை குறிக்குது. பசியில் இருக்கக்கூடிய அந்த கன்றானது தாயோட மடியில் போய் பால் குடிக்காம இந்த சதையை போய் உண்ணுவதற்கு சமம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதை தான் ஏவலரும் காவலரும். அடுத்தது முயல் விட்டு காக்கை திணல் அருளற்றவர் அறவாழ்வு. ஒரு ஒழுக்கமுடையவங்களாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு முக்கியமானது என்னென்னா அறநெறிக்கு அடிப்படையான பண்பாக சொல்லக்கூடிய பிற உயிர்கள் மீது அன்பு உடையவர்களாக இருக்கணும். இந்த ஒழுக்கத்தை பின்பற்றாமல் ஏதோ ஒரு பொய்யான ஒழுக்கத்தை பின்பற்றவங்கன்றவங்க ஒரு முயலை விட்டுட்டு காக்கை உண்பதற்கு சமம்னு சொல்கிறாங்க. முயல் விட்டு காக்கை தின்னல், அதாவது அருளற்றவரோட அறவாழ்வு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில்லார்க்கு ஊதியமில் நல்வினையும் செல்வமும். அதாவது முன்பிறவியில் ஒருத்தவன் செய்யக்கூடிய நல்வினை தான் அவன் போடக்கூடிய முதல். அதுக்கான ஊதியத்தை பின்வரும் பிறவியில் ஒரு பெரிய செல்வமாக ஒரு பையனை வந்து அடைவான். தன்னோட சொந்த முதல் இல்லாத, அதாவது நல்வினைன்றதையும் அவன் செய்யாமல் அதுக்கான ஊதியம் பயனை அவன் எதிர்பார்க்க முடியாதுன்றதான் இந்த பழமொழி சொல்லுது. முதலில்லார்க்கு ஊதியமில் நல்வினையும் செல்வமும். முடவன் பிடிப்பூனி யானையோடு ஆடல் உறவு. யானையும் முடவனும், அதாவது கற்று வல்லவர் அந்த பெரியவங்க சொல்லக்கூடிய வார்த்தையை எடுத்துக்காம அவங்க கிட்ட சினம் கொண்டுட்டு கல்லாதவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு எழுச்சி பெற்று போகிறதுன்றது தன்னால் நடக்க முடியாத ஒரு முடவன் தன்னோட பிடிப்பை ஊனி யானை கிட்ட போய் உறவாடுதலுக்கு போன்றதாகும். அதாவது அதனால் கொல்லப்படுவான் அப்படின்ட்டு அர்த்தம். இதை தான் முடவன் பிடிப்பூனி யானையோடு ஆடல் உறவு. பொருள் யானையும் முடவனும். மிளகுழு உண்பான் புகழ் தீயோ நிகழ்தல். நல்லதே இல்லாத ஒரு சபைக்குள்ளே புகுந்து அங்கே வாழ்கிறவங்க நல்ல சபையில் புகுந்து பிறர்னா வந்து அடக்கிற அளவுக்கு கல்வியால் ரொம்ப அறிவு உள்ள ஒருத்தவங்களை இகழ்ந்து கூறுதல்ன்றவங்க ஒரு மிளகுல இருக்கக்கூடிய சத்தை சாப்பிடாம அதில் இருக்கக்கூடிய புழுவை சாப்பிட்றதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. மிளகுழு உண்பான் புகழ். மிக்கவை மேவீர் பரிகாரம் இல். மீந்துள்ள செல்வம். அதிக செல்வத்தை ஒருத்தவங்க காத்து வச்சுட்டு இருக்காங்கன்னா ஒரு அரசன் அதை கைப்பற்ற வரும்போது அந்த காசெல்லாம் கொடுத்து தப்பிக்கணுன்ட்டு தான் நினைப்பாங்க. அதாவது உலக பற்றுகளை எல்லாம் துறந்த பெரியவர்களாகவே இருந்தாலுமே அவங்க அளவு கடந்த செல்வம் சேர்த்திருந்தால் அதனால் அவங்களுக்கு துன்பம் தான் வரும். அந்த துன்பத்திற்கு எந்த ஒரு பரிகாரமும் இல்லைன்றது தான் இந்த பழமொழி. மிக்கவை மேவீர் பரிகாரம் இல். செல்வத்தை ஈந்தும் அனுபவித்தும் வாழாமல் காத்து வைத்தல் முடிவில் அதனால் துன்பமே வரும் அப்படின்ட்டு கருத்து. மீந்துள்ள செல்வம், அதிகமாக இருக்கக்கூடிய செல்வம். காக்கக்கூடிய கடவுளாகவே இருந்தாலுமே அவங்க குற்றம் இந்த நேரத்தில் இப்படி செய்தாங்க அப்படின்ட்டு எடுத்து பேசும் இயல்புடையது தான் இந்த உலகம். அதனால தான் பெரியோர் செய்த குற்றத்தை இந்த உலகம் வந்து அது வந்து ரொம்ப நிலை பெற்று நிற்கும். அதனால குற்றம் இல்லாதவங்களாக விளங்க வேண்டும். இதை தான் மாயா நரையான் புறத்திட்ட சூடு. இந்த நரையான்றது வெள்ளை நிற மாடு குறிக்கும். இந்த வெள்ளை நிற மாட்டோட முதுகில் ஒரு சூடு வச்சா அது எப்படி ஒழியாதோ நிலைத்திருக்கும். அதுபோல் உயர்ந்தோர் செய்யக்கூடிய குற்றம் இந்த உலகத்தில் நிலை பெற்று நிற்கும். அதனால குற்றம் செய்யாதவங்களா இருக்கணும். உயர்ந்தோரோட குற்றம். மாயா நரையான் புறத்திட்ட சூடு. இது வரைக்கும் ஐம்பது பழமொழியை நம்ம சேனலில் போட்டிருக்கோம், மறக்காமல் பார்த்துருங்க. லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.